Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 250 டேஷ் டாடா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் இந்த வேனுக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது வீடியோ லாஸ்ட்டில் கட்டாயம் ப்ரைஸ் சொல்லுவேன். ஏன்னா அது தொடக்கத்தில் ஸ்டார்டிங்கில் ஜஸ்ட் ஒரு 1 இயர் முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் நான் சொல்கிறேன் இல்லை, இப்போ வர்ற எல்லா வீடியோஸ்லாம் நான் ப்ரைஸ் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது இந்த 250 டேஸுக்கும் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன். வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடியே அதிகமானவங்க என்கிட்ட கேட்குறவங்க 250 டேஷ், 251, 252 கேட்குறவங்க, அதெல்லாம் நல்லா பாவிக்கக்கூடிய வாகனம் என்று சொன்னால்தான் இந்த 250, 252 வாகனம் எல்லாம் கேட்குறவங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 250 டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம நீட்டாக நிற்கிது. இதை பற்றி தான் நாங்கள் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனலில், அதாவது என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். உங்களுடைய வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனல் மற்றும் டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். ஒன்லி உங்கள்கிட்ட வாகனங்கள் இருக்குது, அதை விற்பனை செய்யணுமெண்டா மட்டும்தான் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னட்ட வாகனம் இருக்குதா, எவ்வளோக்கு இருக்குன்னு கேட்டு என்னோட செட் பண்ணாதீங்க. ஏன்னா அதிகமானவங்க என்கிட்ட கேட்குறது, ப்ரோ உங்கள்கிட்ட ஒரு வேன் இருக்குமா எடுக்கிறதுக்குன்னெலாம் கேட்குறாங்க. என்னட்ட வாகனங்கள் விற்பனைக்கு இல்லை, எனக்கு ப்ரொமோஷன் தாரதான் நான் உங்களுக்கு சேல்ஸ் மாதிரி யூடியூப்பில் போடுறேன். நான் மறுபடியும் உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணுங்கள், அதை நான் சேல்ஸ் பண்ணி தரதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த 250 டேஷோட டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டொயோட்டோ ஹயஸ் LH113, இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். டோரா 5 டிகா, டோரா 5 ஒன்னும் இதை சொல்லுவாங்க. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அதிகமானவங்க கேட்குறவங்க ப்ரோ கட்டாயம் லாங்கா ஷார்ட்டான்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களுக்காக தான் இது ஒரு long model vehicle. Adjustable seat வசதி இதில் இருக்குது. நல்ல கண்டிஷன், குட் கண்டிஷனில் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ண, ரெண்டு பக்கம் ஏசியுமே இதில் ஒர்க் பண்ண, முன்னுக்கு பின்னுக்கு இருக்கிற டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். வேன் நல்ல க்ளீனாக இருக்குது. அதோட 250 டேஷ்னு சொன்னாவே தெரியும். வாகனங்கள் அதிகமாக இப்படியான ஹையஸ்ட் வாகனங்கள் அதிகமாக ஒன்று டிரைவர்ஸ் மாதிரி தெரியும் 250 டேஷ் எப்படி பாய்க்கும்னு சொல்லி. எஸ், அப்படி பார்க்கும்போது இந்த வேனும் நல்ல நல்ல க்ளீனாக இருக்குது. உள்ள டேஷ்போர்ட்லேருந்து ஸ்டேரிங் அப்படின்னு சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் நல்ல க்ளீனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக போய் வேனை பார்க்கும்போது நான் சொன்னேன் சரியான்னு சொல்லி பாருங்கள். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாம் லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 61,50,000, 61,50,000 இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாக நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தாரேன்னு சொல்லியிருக்காங்க. 61.50 இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லி நீங்கள் நேரடியாக போய் வேன் எடுக்க போகும்போது அவரெல்லாம் கதைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லீசிங் ஆட்கள் இருந்தாலும் கூட்டிகிட்டு போய் அது டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்கலாம். வேன் பிடிச்சிருக்கு, ப்ரைஸ் ஓகேன்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட நம்பரை தாரேன், நீங்கள் நேரடியாக ஓனரோட கண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரைஸ் என்ன ப்ரோ ஓவராக ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னால் கூட கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடன்னு சொன்னால், என்ன சொன்னால் இந்த வேனை பற்றி அதிகமாக தெரியாதவங்க சம்டைம் ப்ரைஸை பார்த்து கூட வேறு குறை எடுக்கலாம்னு மாதிரி. என்ன சொன்னால் விற்பனை செய்கிறவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, பட்டு மார்க்கெட் ப்ளேஸில் எவ்வளோ போகும்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியத்தானே வேணும். அப்போ உங்களுக்கு இந்த வேன் கூடவா இருந்தாலும் கூடவா தெரியும்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரைஸ் கூடன்னு சொல்லி. ஓகே ப்ரோ இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கூட அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிருன்னு சொன்னால் மறக்காமல் இருக்கா லைக் பண்ணிடுங்க.